ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் செல்வகுமாரி. பீக்கங்காய் கடையல் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பொடி துவரம்பருப்பு கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு 6 வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரே ஒரு தக்காளி, 4 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி, ஒரே ஒரு பீக்கங்காக தோல் சீவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு, மஞ்சள்தூள், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, தக்காளி, இது அப்படியே அந்த பருப்பு வந்து ஒரு பிடி பருப்பு போதும். ஒரு பிடி, ஒரு கைப்பிடியால் ஒரு பிடி. அதில் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு சின்ன பீஸ் போதும் புளி. அதில் அந்த கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காய், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் சும்மா ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டேன், ஏன்னா நைட்டு ஒரு வேளைக்கு தான். தேவையான அளவு உப்பு. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 4 விசில், ஒரு 4 விசில் வந்துச்சுன்னா நல்லா வெந்துடும். கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 4 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதை இருத்துட்டு கடையலாம். தண்ணியை கொஞ்சம் வடிகட்டிட்டு கடையுங்க, ஈஸியாக கடைஞ்சிடலாம். நான் வந்து அப்படியே வச்சு கடையிறேன். ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு தான் இருக்கு இல்லையா, அதனால் நான் அதை அப்படியே வச்சு கடையிறேன். அப்படியே கடைஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு, கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்ட உடனே ஒரு கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு சிட்டிகை பெருங்காயம், அவ்வளோதான். அதை அப்படியே எடுத்து தாளித்து முடித்த உடனே எடுத்து அதை பீக்கங்காய் கடையில் கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஊற்றிட்டு ஒரு கிளற கிளறிட்டு சாப்பாட்டுக்கு ரெடி. பீக்கங்காய் கடையல், அவ்வளோதான். சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு கரண்டி சாப்பாடு நல்லா போட்டு அப்படியே அந்த பீக்கங்காய் ஒரு ஸ்பூன். லாஸ்ட்டில் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு ஸ்பூன் ஊறுகாய் வச்சுருக்கேன். ஏன்னா நைட்டுங்கிறதுனால நான் பொரியல்லாம் எதுவும் பண்ணலை, ஜஸ்ட் லைட்டாக சாப்பிட்டுட்டு தூங்கிடலான்ட்டு. பீக்கங்காய் கடையில் ஊற்றி நல்லா சாப்பிட்டுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும், பட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பீக்கங்காவோட தன்மையே ஸ்வீட் தானே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.